நண்பர்களே, இந்த நேரத்தில் ஒரு வார்த்தை சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு பாடலில் இசை பெரிதா மொழி பெரிதா என்பது ஒரு பெரிய சிக்கலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? இசை எவ்வளவு பெரிதோ மொழி அவ்வளவு பெரிது, மொழி எவ்வளவு பெரிதோ இசை அவ்வளவு பெரிது. ரெண்டும் கூடினால்தான் அதற்கு பாட்டு என்று பெயர். இரண்டும் கூடினால் அதற்கு பாட்டு. ஆனால் சில நேரங்களில் இசையை விட மொழி உயர்ந்ததாகவும், சில நேரங்களில் மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் திகழுகிற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிந்து கொள்பவன் ஞானி, புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி. பாட்டுக்கு பெயர் வைப்பது யார்? ஒரு குழந்தை பிறந்துருது, இவங்க பிறந்து ஒரு 20 நாட்கள்ல பெயர் வைத்தார்கள். ஆணுக்கு பெயர், பெண்ணுக்கு பெயர். ஏன் பெயர் வைக்கவில்லை என்றால் என்ன? பெயர் வைத்தவுடன் தான் அவர்கள் வாழ்வு அவர்களை சாருகிறது, அவர்களின் உரிமை அவர்களை சாருகிறது, சம்பவங்கள் அவர்களை சார்கின்றன, அவர்கள் உணவு அவர்களை சாருகிறது. 4 பேர் இருக்கிறார்கள். மணி, இவனுக்கு கொடு இந்த இட்லிய, அந்த இட்லி அவனை சேர வேண்டும் என்றால் பெயர். இந்த பழத்தை பிரேமாவுக்கு கொடு, பழம் ஒருத்திக்கு சேர வேண்டும் என்றால் அவள் பெயர். சுகுணாவுக்கு இந்த ஐஸ்கிரீம் கொடு, அந்த பெயர் ஐஸ்கிரீம். இதோ லட்டு இந்த மோகனுக்கு கொடு என்று பெயர் சுட்ட உடனேதான் பொருள் உரிமையாகிறது. பெயர்தான் பட்டா, பெயர்தான் பத்திரம், பெயர்தான் சொத்து, பெயர்தான் நீ, பெயர்தான் ஆதார். அது இருந்தால்தான் நீ இந்தியாவில் நீ. பாட்டுக்கு பெயர் வைப்பது இசையா மொழியா? மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல என்று பாட்டுக்கு பெயர் வைத்தது மொழி. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து என்று பாட்டுக்கு பெயர் வைத்தது மொழி. மன்மத லீலையை வென்றார் உண்டோ என்று பல்லவியின் பெயரை சொன்னது மொழி. அதற்கு அழகு செய்தது இசை, அதற்கு அபிநயம் செய்தது இசை, அதற்கு சுகம் கொடுத்தது இசை. மறுக்க முடியாது. ஆனால் அந்த பாட்டுக்கு பெயர் சூட்டியது மொழி, அந்த பாட்டை அழைக்க வைத்தது மொழி. ஒரு பாடலை ஹம் பண்ணி யாராவது இந்த பாட்டை பாடுங்கன்னு சொல்லுவாங்களா? இந்த பாடலை இதை பாடுங்க சொல்லுவாங்களா யாராவது? சின்ன சின்ன ஆசை என்று பாடுகள் என்றுதானே சொல்லுவார்கள். எனவே பாட்டுக்கு பெயர் வைத்தது மொழி. அந்த மொழிக்குரிய மரியாதையை இசையும், இசைக்குரிய மரியாதையை மொழியும் பரஸ்பரம் வழங்குகிற போதுதான் கலை வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
வணக்கம். என்னை பார்த்து கொண்டிருக்கிற என்னன்னா நான் தெரியும், என் பேரெல்லாம் சொல்லி நான் அறிமுகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இல்லை, உங்களுக்கே தெரியும். கங்கைஅமரன் அப்படிங்கிற பேரில் இத்தனை வருஷமாக சுற்றிட்டு இருக்கோம் சினிமாவில். எவ்வளோ பார்த்தாச்சு, நல்லதையும் பார்த்தாச்சு, கெட்டதையும் பார்த்தாச்சு, மோசமானதையும் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அது இன்றைக்கி நான் பேசுறதுக்கு காரணம், நேற்றோ முந்தா நாளோ ஒரு பெரிய கவிஞர், அவருக்கு வைரமுத்து அவர்கள் எங்களால் வளர்ந்தவர், எங்களால் தூக்கிவிடப்பட்டவர், எங்களால் லிஃப்டில் ஏறி மேலே வந்து பாட்டு எழுதினவர், பொன்மாலை பொழுதுன்னு எழுதினவர். அவர் வந்து வந்த இடத்தவே காலில் மிதித்து உட்காந்த சேரவே தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். மனுஷனுக்கு எப்போதுமே ஒரு நன்றி வேணும். நன்றி, என்ன தான் சண்டை வந்தாலும் என்ன தான் வந்தாலும் ஒரு நன்றி. நம்ம வாழ வச்சது இவங்க வந்து நம்மளை ஏற்றலைன்னா நமக்கு வந்து இது கிடச்சிருக்காது, இந்த பேர் கிடச்சிருக்காது. பாரதிராஜா இல்லைன்னா நம்ம கிடச்சிருக்காது, பாரதிராஜா போய் சொல்லலைன்னா இளையராஜா ஏற்றிருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சி பார்த்துருந்தா இந்த மாதிரி பேட்டி அவர் கொடுத்துருக்க மாட்டார். ஏன்னா வாழ்வு இன்றைக்கி அவர் வாழக்கூடிய காரணம் எல்லாமே எடுத்து பார்த்தோம்னா, அவர் கிடைச்ச பேர் எல்லாமே நம்ம நினச்சி பார்த்தோம்னா, இளையராஜா அவர்கள் அந்த பாட்டை பார்த்துட்டு ஐயோ இது ஒன்றும் நல்லா இல்லையா, நம்ம நாளைக்கு வச்சுக்கலாம் கம்போசிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவருடைய எதிர்காலமே ஜீரோவாக இருக்கும், ஜீரோவாக இருக்கும், ஒன்றும் வந்திருக்காது. ஆனால் அவர் நல்லா எழுதினாருங்கிறத மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டு இளையராஜா அவர்கள் பொன்மாலை பொழுது பாடலை வாங்கி, ஏய் நல்லா இருக்கியா, நல்ல கஷ்டமாக. நான் கூட அந்த பாட்டு எழுதும்போது இருந்தேன் பக்கத்தில், தா தா ரா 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 நான் என்ன எழுத போகிறாரு, நானும் சில வார்த்தைகள்லாம் திங்க் பண்ணுவேன். அப்போ இவர் பொன்மாலை பொழுது எழுதணுன்னு எனக்கு நானும் சேர்ந்து தான் கைதட்டிட்டு உட்காந்து ரசிச்சுட்ருக்கோம், உட்காந்து பார்த்துட்ருக்கோம். அவ்வளோ திறமை உள்ளவர் தான், நிச்சயமாக திறமை உள்ளவர் தான். அது என்னவோ தெரியல, அதிகமான பாப்புலாரிட்டி அவருடைய சாங்ஸுக்கு வந்தோடனே கர்வம் வந்து தலைக்கேறி போச்சு. இதே கர்வம் வந்து இளையராஜா கண்டினியூவாக எழுதிட்டு இருந்தாருன்னா வந்திருக்காது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக பேசிகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் பார்த்து நாங்கள்லாம் ரசிச்சுட்டு இருப்போம், பாரு ரெண்டு இதை பேசிட்டு போகுது பாரு அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருந்த நட்பை அவர் வந்து இப்படி கொச்சைப்படுத்துவார் அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. இசைக்கு பாட்டா பாட்டுக்கு இசையா அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இந்த இசை அப்படிங்கிறது வந்து நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறது என்னென்னா, அது ஒரு பூமி மாதிரி. பூமின்னா இப்போ நம்ம இந்த லேண்டு கட்டிருக்கோம், வீடு கட்டிருக்கோமே, இந்த மாதிரி ஒரு உலகமாக இருக்கக்கூடிய வெறும் வெற்று நிலமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வெற்றி. ஏதோ சுதி மீட்டினா தான் வரும், அதில் அந்த காற்று கொடுக்கறது தான் சுதி.
கொடுக்க பாருங்க. இது சுதி, அந்த வெறும் காற்று மட்டும். இது வந்து அதில் இப்போ நிலத்தில் இருக்கக்கூடிய இடத்த வைரமுத்துங்கிற ஆளை கூட இந்த இடத்த எடுத்துக்கப்பா, இது இது இந்த பொன்மாலை பொழுதுன்னு ஒரு பாட்டு எழுதணும் வா, நிழல்கள் படத்தில் பாட்டு வைரமுத்து கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வைரமுத்து கூப்பிட்டு பாரதி ராஜான்னு போகிறாரு. அந்த பாட்டு எழுதி இந்த இடத்த எடுத்துக்கப்பா, இதுதான் நிலம், மியூசிக்குங்கிற நிலம். இந்த நிலத்தில் அந்த 2 கிரவுண்டில் ஒரு பாட்டு ஒன்று எழுதிக்கோன்னா அங்கே ஒரு கட்டடம் கட்டலாம். என்ன பாட்டு, என்ன கட்டடம் கட்டலாம்? பொன்மாலை பொழுதுங்கிற கட்டடம். ஃபஸ்ட்டு அவர் கட்டின கட்டடம் பொன்மாலை பொழுது அப்படிங்கிற கட்டடம். அப்போ ஆதாரம் வந்து பூமி, பூமி தான் மியூசிக், இசை. அந்த இசையின் மேல் எழுந்த கட்டடம் தான் பொன்மாலை பொழுது அப்படிங்கிறது. அந்த இசையில் வந்து பாட்டை பாட்டு இது ஒரு பொன்மாலை பொழுது, இதுவே வந்து இது ஒரு பொன்மாலை பொழுது வானமகள் நாணுகிறாள் வேறு உடை பூணுகிறாள் பாட்டு தான் நல்லா இருந்திருக்குமா? யோசிச்சு பாருங்கள். அப்போ அந்த பாட்டுக்கு எப்படி ருசி கொடுக்கணும், அதில் என்ன எழுதியிருக்காங்க, அதுக்கு வந்து எப்படி அர்த்தத்தில் இசையமைக்கணும் அப்படிங்கிறத பண்ணது வந்து இந்த பூமி, இந்த பூமியாக இருக்கக்கூடிய அந்த இசை, அந்த இசையமைப்பாளர் யார் அதுக்கு சொந்தக்காரங்களாக இருக்காங்களோ அவங்க உருவாக்கி தந்த இசைக்கே எழுதும்போது தான் அதை வந்திருக்குது. இப்போ எனக்கு தெரிந்து ஒரு பாட்டோ ரெண்டு பாட்டோ தான் அவருடைய பாடலுக்கு இசையமைத்திருக்கிறார் இளையராஜா. ஆனால் அத்தனை பாடல்களுக்குமே அவர் டியூன் கொடுத்தா எழுதியிருக்காரு, கரெக்டாக எழுதியிருக்காரு, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து அவங்களுக்குள்ள என்ன தகராறு நடந்ததெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியாது, நாங்களாம் கேட்டுக்க மாட்டோம். என்னென்ன சண்டைன்னு நான் எனக்கெல்லாம் உரிமை இருக்குது கேட்குறது, சும்மாரா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அதை பற்றி அதை பற்றி அவர் தான் ஒன்றுமே எடுத்துக்கிறது இல்லையே. பாட்டு நல்லா இருக்கா, ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான். அப்படி அதே தான் நிலைமையில தான் இன்னும் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ, எவ்வளவு என்ன இசைக்கு பாட்டா, பாட்டுக்கு இசையா, பாட்டு தானே நிற்கிறது அப்படின்னா பாட்டு எப்படி நிற்கிது? பல பேர் போகிறவன் வந்து போனான்னா இந்த பாட்டு இருக்குன்னா நம்ம இதில் ஒரு பாட்டு இருக்குமே, அந்தி மழை பொழிகிறதுன்றதுன்னா இந்த தனியாக போகிறோன்னா தன்னன்னா தருணன்னா தன்னன்னா இதெல்லாம் எங்களுக்கு நடந்தது. எங்கன்னா ஊரில் வந்து தனியாக தோப்பில் நடந்து போகும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும். பயமாக இருக்கும்போது பாட்டு வராது, வார்த்தை வராது. அப்போ வந்து இப்போ இதுதான் தன்னன்னா தன்னான்னு பயத்துக்கு பாடுற வெறும் ராகம்தான் வருமே தவிர பாட்டு அங்கே வராது பயத்தில். அந்த மாதிரி வெறும் பாடல்களை வைத்து தான் இது வந்து வளரணும் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. அந்த டியூன் தான் மனசில் நிற்கிது.
நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எந்த பாட்டாக இருந்தாலும் சரி, போனால் போகட்டும் போடான்னு சொன்னால் போனால் போகட்டும் போடா அப்படி இல்லை. அப்போ அந்த டியூன் தான் நிற்கிறதே தவிர அந்த டியூனுக்குரிய பாடலே அவர் எழுதினதான் அந்த சுச்சுவேஷனுக்கு கரெக்டாக பொருந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய வாதம். ஆக ஒரு கவிஞராக இருக்கப்பட்டவர்கள் வந்து கவிஞர்களுக்கு இசையமைப்பாளர்களோடு சேர்ந்து பண்ணும்போது அவர்களுடைய, உங்களுக்கு தெரியும், நான் ஒரு சிந்து காவடி சிந்து அண்ணனே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கார். அவர் பாலச்சந்திரன் சார் மகா மேதை. அவர் வந்து இந்த ஸ்க்ரீன் பிளே எழுதும்போது இந்த நானூறு சிந்து காவடி சிந்து பாட்டு வரும்போது இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நானூறு சிந்துன்னு ஆரம்பித்தா கூட நல்லாயிருக்கும், ஏன்னா அந்த பொண்ணு பேர் சிந்து, அதனால் நானூறு சிந்துன்னு ஆரம்பித்தா கூட நல்லா இருக்கணும்னா அண்ணன் கொஞ்சம் அண்ணன் பாடி காட்டுறாரு, நானூறு சிந்து காவடி சிந்துன்னு. ஏய் கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க, அப்போ அனந்த் அந்த நோட்டு அடியா அப்படின்னு சொல்லி நோட்டை வாங்கியிருக்காரு. நோட்டை வாங்கினோன்னே அந்த பேஜ் எடுத்து பார்த்துட்டாரு. இந்த சுச்சுவேஷன் இதை பார்த்தா இங்கே பாருங்க, நானூறு சிந்து என்று ஆரம்பிக்கலாம்னு சொல்லி டைரக்டர் டிஸ்கஷனில் எழுதி வச்சது எப்படி எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவது இசைதான். வெறும் தனியாக நடந்து போகிறான் ஒருத்தன் சீன்னா அவனை வந்து சோகத்தில் தள்ளாட வைக்கிறதும் சரி, குஷியில் ஆட வைக்கிறதும் சரி, அந்த பின்னணி இசை தான். இந்த பின்னணி இசையிலாலும் சினிமாவில் நடக்கவே நடக்காது. பாடல்களை பொறுத்த வரைக்கும் வைரமுத்து அவர்கள் நல்ல கவிஞர் என்பதை ஒத்துக்கொள்ளாமே தவிர நல்ல மனுஷன் கிடையாது, நல்ல புத்தி கிடையாது. நல்ல புத்தி கிடையாதுன்னா குடும்பத்திலிருந்து எனக்கு குடும்பமெல்லாம் பழக்கம் இல்லை, எனக்கு பிள்ளைங்கள்லாம் நல்ல பிள்ளைங்க. அவர் வந்து இளையராஜாவை குற்றம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே பேட்டிகளை வச்சுக்கிட்டு அவரை வெற்றி குறை சொல்கிறதுங்கிறது வந்து என்ன, நான் தம்பியாக இருக்கேன், ஒரே ஒரு தம்பி தான் இருக்கேன், ஒரே ஒரு தம்பி தான் இருக்கேன், எனக்கு என்ன ஆகும்னு தெரியாது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வைக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால சொல்லிக்கிட்டு இருக்கார் அவர். பாரதிராஜா சொல்ல மாட்டார், பாவம் அவர் வந்து உடம்பு சரியில்லாம படுத்திருக்காரு. ஆக ஒரு கவிஞனை வந்து நல்லா கொண்டு வரணும்னு சொன்னால் இந்த நிலமாகிய ராகம், அந்த ராகத்துக்குள்ளே நீங்கள் கட்டின நான் ஒரு சிந்து பாடலாக இருக்கட்டும், அந்திமழை பொழிகிறதா இருக்கட்டும், இல்லை எந்த பாட்டலாக எந்த பாடல் பூவே இளைய பூவேவாக இருக்கட்டும், வேறு எந்த பாடலாக இருக்கட்டும், அதெல்லாம் உங்கள் தனித்தனி கட்டடங்கள், தனித்தனி கட்டடங்கள். நானும் கட்டிருக்கேன், ஒரு 200 2000 வீடு கட்டிருப்பேன். என்னுடைய பாடல்களும் பாப்புலர் தான். நான் பெருமை அடித்துக்கொள்ள நான் வரல. அண்ணனை சொன்னதுனால அந்த குற்றத்துக்காகத்தான் நான் இது வந்து கேட்க வந்தேன் தவிர அது மாதிரி பேசக்கூடாது. இனிமேல் இளையராஜா பற்றி அவர் பேசினார்னா நல்லா இருக்காது. இதுக்கு பதில் கூட அவர் சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம், சொல்ல தேவையில்லை. சொல்ல இன்னும் இன்னும் ஆக்கப்படி சாகிற மாதிரி நமக்கு பேச வேண்டியிருக்கும். ஆகையால் வைரமுத்து அவர்களை வாழ வைத்த இளையராஜாவை ஃபோட்டோ வச்சு தினம் கும்பிடணும். இல்லாட்டா இன்றைக்கி வைரமுத்து பேரே இருந்திருக்காது, பேரே சுத்தமாக இருந்திருக்காது. எங்கே உங்கள் கவிதை புத்தகத்தை பல பேருக்கு வந்து எழுத்து டியூன் பண்ண சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை சார், அவர் எழுதின பாட்டு ஒரு 2 பாட்டு கையில் எடுத்துக்கலாம். கையில் எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம், ஏப்பா இதுக்கு ஒரு டியூன் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட கொடுக்கணும். ஒரு ஆள்கிட்ட கொடுத்து இது அந்த இளையராஜா டியூன் வேண்டாம், வேறு டியூனில் நீ போடு அப்படின்னு சொல்லி கொடுத்தாருன்னா, அதே பாட்டை எடுத்து வேறு பேக்ரவுண்ட் போட்டு தந்தடன் தன் தரடன் தன் தன் தரடன் தன் ஆரம்பித்தார். எதுக்கு? அந்த பொன்மாலை பொழுதுறதுக்காக வச்சுட்டார். இப்போ அதே பாட்டை வந்து அவருக்கு ஒரு சவால், ஒரு 2 பாட்டு 3 பாட்டு உங்களுடைய பாடலை செலக்ட் பண்ணிக்கங்க, 3 மியூசிக் டைரக்டர்கிட்ட கொடுங்க, அதே சுச்சுவேஷனுக்கு வேறு டியூன் போட சொல்லுங்கள், வேறு பேக்ரவுண்ட் போட சொல்லுங்கள். அதை வந்து இவங்க டிவியில் கொடுத்து ஜனங்களுக்கு பார்த்தீங்களா அந்த பாட்டை மாற்றிருக்கோம், இளையராஜா டியூன்லாம் போச்சு, இனிமேல் தேவையில்லை, இந்த மாதிரி புதுசாக பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கூட எடுத்துகிட்டு அவர் பண்ணலாம். ஏன்னா சும்மா தான் இருக்கார், இப்போ சும்மா இருக்கிறனால பாடல்கள்லாம் எழுதி மியூசிக்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்கலாம். ஆனால் நீங்கள் ஏற்கனவே எடுத்த இளையராஜா பாடலை வேறொருவரை வைத்து டியூன் பண்ண வைத்து நீங்கள் அந்த காட்சிக்கு பொருத்தி காட்ட வேண்டும். அப்படிப்பட்ட முடியாது. ஏன்னா மனசை தொடக்கூடிய அப்படி உருக்கக்கூடியது. என் விதி எப்போதே தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நானே கரைஞ்சிருப்பேனே வர்ற இந்த ஃபீலிங் எங்கே வரும், எங்கே வரும்? அந்த ஃபீலிங்கை கொண்டு வந்தது இந்த நிலமாக இருக்கக்கூடிய இளையராஜா போட்ட அந்த டியூன்னால வந்தது தான் இதெல்லாம். ஆக இசை என்பது முக்கியமானது. இசை இல்லாமல் பாடல்கள் திரைப்படங்கள் கிடையாது. அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் அவர் சொன்னார், மியூசிக் டைரக்டர் பேர்லாம் தெரியாது, எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கும் அந்த காலத்துலேருந்து நாங்கள்லாம் பாடின வாராய் நீ வாராயெல்லாம் பாடின ஆட்கள் தான் நாங்கள்லாம். பழைய பாட்டெலாம் பாடினதை உள்ளவும் தென்றல் காற்றினிலே பாடின ஆட்கள்லாம், கல்லெல்லாம் மாணிக்க என்னென்ன பொக்கிஷங்களை அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. இளையராஜா அடக்கமாக உட்காந்துட்டு அவர் பாட்டுக்கு வேலை வந்தால் செய்கிறாரு. இல்லைன்னா அவர் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கிற மிகப்பெரிய பணி தன்னுடைய வாழ்வில் உச்சத்தில் போக வேண்டும் என்பதற்காக அமெரிக்கன் சிம்பனிக்கு அவர் தனியாக உட்காந்து மியூசிக் எழுதிட்டுருக்காரு. நான் அதனால தான் அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு அவர் போகிறதில்ல. இப்போ உட்காந்தாருன்னா ஆ ஆ வா உட்கார் எழுதிட்டு போவார். அப்புறம் அவர் எடுத்த மியூசிக்கை போட்டு காட்டுவார். சிம்பனியை கேட்க அவ்வளோ அற்புதமாக இருக்கும், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இது எதுக்குன்னா எல்லாம் அமெரிக்காவில் நம்ம சிம்பனி வாசிக்க போகிறாங்க, அதுக்காகன்னு அவர் மற்றவங்கள பற்றியெல்லாம் கவலைப்படுறதில்லை. இவன் பேசுகிறான் அவன் பேசுகிறாங்கிறத பற்றியெல்லாம் கவலைப்படுறதில்லை. அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு, அது போயிட்டுருக்கு. அது வரும்போது தெரியும், உலகத்தில் 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பரில் இருக்கக்கூடிய அவர் 5வது நம்பருக்கு வந்து விழுவார், மேலே ஏறுவார் அப்படிங்கிற அளவுக்கு. இப்போ சிம்பனி எழுதுறதுக்கு ஆளே கிடையாது. சிம்பனின்னா என்னென்னே பல பேர் தெரியாமல் தமிழ்நாட்டில் நம்மளாம் உட்காந்துருக்கோம். தனி மியூசிக் ஒரு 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 வரலாறை சொல்லக்கூடிய ஒரு இசை பதிவு தான் சிம்பனிங்கிறது. அது மாதிரி பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. அண்ணனுடைய ஸ்டைலில் அவர் தனியாக பண்ண சிம்பனி தான் நீங்கள் லாரா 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 இது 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 வந்து சிம்பனி ஸ்டைலில் ஆரம்பித்தது. இப்போ அவர் இருக்கிற உயரம் சிம்பனியில் எக்கச்சக்கமான உயரம். அந்த உயரத்தை இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் தற்சமயம் உழைத்து கொண்டிருக்கிறதே தவிர வேலையை விட்டுட்டு உட்காரல, அடுத்தவனை போகிறான் வேண்டி பேசலை, என்னடா கிழிச்சான் என்னடா எழுதிருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் சொல்லலை. அந்த மாதிரி அவர் வேலையை அவர் அடக்கமாக பார்த்து கொண்டிருக்கிறார். அன்பு சகோதரர் வைரமுத்து அவர்களே, நினச்சி பாருங்கள். நீங்கள் கட்டிய கட்டடம் மற்ற மியூசிக் டைரக்டர், நான் கட்டடம் மியூசிக் நிலம் கட்டடத்தை பற்றி தான் பேசுவேன். ஒவ்வொரு கட்டடமும் ஒரு பாட்டாக நீங்கள் வச்சிங்கன்னா இந்த நிலம்ங்கிறது இசை, நிரந்தரமாக இருக்கக்கூடிய இசை. இதில் பல கட்டடம் நீங்கள் கட்டிட்டீங்க. பல கட்டடம் கட்டியிருக்கீங்கன்னா அந்த கட்டடங்கள்லாம் அப்படி அப்படியே இருக்குது. இப்போ இளையராஜா நமக்கு கட்டடம் தர்றதுக்கு இடம் தர மாட்டேங்கிறாரேங்கிற ஆதங்கம் உங்கள் இதில் தெரியுது. அது நடக்காது. அண்ணன் அவ்வளோ தூரம் இதில் இருக்கார், நாங்கள் கேட்க முடியாது. ஏன்னா கொடுத்தா என்னென்னா, நான் கூட நிஜமாகவே சில படங்களுக்கு நினச்சேன் அவர் இருக்கிற மூடில் போய் சொன்னோம்னா அப்போ போய் இப்போ மரியாதை வெளியே போறியா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுமேன்னு சொல்லிட்டு தான் அவரை பற்றி பேசுவதே கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னை தானே புகழ்ந்து கொண்டு பேசக்கூடிய கவிஞர்கள் இந்த திரைப்பட உலகில் யார் இருக்கிறார்? நல்லா யோசிச்சு பாருங்க. நான் அப்படி எழுதினேன், நான் இப்படி எழுதினேன், எவராவது எழுதியிருக்கிறாரா? அதை பாருங்க, இது பாருங்க சொல்கிறதுக்கு இப்போ ஆளே கிடையாது. பாரதியார் சொன்னாரா, பாரதிதாசன் சொன்னாரா, இல்லை மும்மூர்த்திகள் இருந்தாங்க அவங்க சொன்னாங்களா, இல்லை வந்து கவிஞர் கண்ணதாசன் ஐயோ என்னென்ன பாடல்கள் எழுதியிருக்கிறார் அவர், நான் இந்த மாதிரிலாம் பாட்டு எழுதுறதுக்கு ஆள் இல்லையே, என்ன எழுதியிருக்கேன் என் பாட்டு சார் சூப்பராக இருக்குது, அந்த அதெல்லாம் அவன் உணர்ந்து கொள்ள தெரியாத ஜனங்களாக இருந்திருக்கிறார்களே என்று அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குமோ. வாலி சார்லாம் அவ்வளோ எழுதியிருக்கிறார். அடுத்தவங்க பாட்டை பாராட்டுறதுல அவருக்கு இது என்னுடைய பாட்டெலாம் பார்த்து நிறைய பார்த்துருக்காரு. அவரால் எழுத முடியாத பாட்டுக்கு உடம்பு சரியில்லாம வந்தபோது அமர் சும்மா இருக்கான்ல, அவரை சேர்ந்து சரணத்தில் எழுத சொல்லு அப்படின்றவார். அந்த அளவுக்கு மனசு திறந்த மனசாக எல்லாரும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஆட்கள் இருந்த இந்த சினிமா உலகத்தில் தான் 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 நான் தான் நான் மட்டும்தான் அப்படின்னு கவி பேரரசு என்று பட்டத்தை வாங்கி கொண்டு நல்ல எங்கெங்கே போய் எந்தெந்த நேரத்தில் ஜாலரா அடிக்கணுமோ அதெல்லாம் அடித்து நல்ல வசதியாக இருக்கிறீங்க. சந்தோஷம். குழந்தைகளும் புத்திசாலித்தனமாக இருக்குது, உங்களை விட புத்திசாலித்தனமாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். எப்படி கெட்டது இருந்தாலும் நல்லவைகளையும் பாராட்டி ஆகணும். குழந்தைகளும் நல்லா வளர்ந்துட்டுருக்காங்க, அறிவுபூர்வமாக வளர்ந்துட்டுருக்காங்க. அதனால் அவர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக்கொண்டு இனிமேல் வைரமுத்து அவர்களே மரியாதை தான் பேசிகிட்டு இருக்கேன். இளையராஜா அவர்களை பற்றி ஒரு சின்ன குற்றமோ குறைகளோ நீங்கள் சொல்வதாக இருந்தால் அதற்குரிய விளைவுகளை நீங்கள் வேறு மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கும். அது வந்து நான் என்னன்னு சொல்ல முடியாது. ஆகையால் உங்கள் பேச்சை இத்துடன் நிறுத்தி கொள்ளுங்கள்.
நன்றியெல்லாம் கிடையாது, நன்றியெல்லாம் சொல்கிறதெல்லாம் வழக்கம் கிடையாது. ஆகையால் வாயை பொத்திக்கிட்டு இளையராஜா பற்றி மட்டும் பேசாமல் உங்கள் வேலையை அவர் எப்படி தனியாக அவர் பார்த்துட்டு திரிறாரோ அது மாதிரி உங்கள் வேலைகளை பார்த்து கொண்டு புத்தகம் போட்டுக்கிட்டு அந்த புஸ்தகத்தை எனக்கு 200 புஸ்தகம் வாங்கினா தான் வருவேன், அது நான் 500 புஸ்தகம் வாங்கினா தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு மீட்டிங்கில் புத்தகத்தை விட்டு சம்பாரித்து நல்லா நல்லா இருக்கும். உங்களுக்கு என்ன குறைச்சல்? கலைஞர் கொடுத்த இடம் இருக்குது, அருமையான இடம், நல்லா வீடு கட்டிட்டு நல்லா ஜம்முன்னு இருக்கிறீங்க, அரசியல் ஆதாயங்கள் உங்களுக்கு இருக்குது. ஆகவே நீங்கள் பொழைச்சிக்குவீங்க, உங்கள்ட்ட புத்திக்கு நீங்கள் பொழைச்சிக்குவீங்க. ஆகையால் இனிமேல் திரைப்படங்களுக்கு இளையராஜாவிடம் எழுத முடியாது என்பதை இது ரெக்கார்ட் பண்ணிவிட்டு மற்றவர்களும் என்ன செய்கிறார்கள் அவர் அவாய்ட் பண்ண சொல்லலை, நான் பிடித்தவர்களுக்கு எழுதட்டும். ஆனால் இளையராஜாவை பற்றி குற்றம் சொன்னால் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய இன்றைக்கி எடுத்து பாருங்களேன் சார், நைட்டு பாருங்களேன், எல்லாம் இளையராஜா பாட்டாக யூடியூப்பில் போயிட்டு இருக்கும். ஒருத்தர் அதை கேட்டு தான் போவாங்க. காரில் போகிறவங்க இளையராஜா பாட்டாக தான் கேட்டிருப்பாங்க. அதில் உங்கள் பாட்டும் வருது, என் பாட்டும் வருது, எல்லார் பாட்டும் வருது. ஆகவே அவரால் தான் நாம் பிழைத்தோம், அவரால் தான் பெயர் வாங்கினோம், அவரால் தான் இவ்வளவு உயர்ந்திருக்கிறோம், இத்தனை கட்டடங்களை கட்டியிருக்கிறோம். ஆகவே அந்த மகானை ஒரு தவறான வார்த்தைகளை கூட சொல்லி நீங்கள் திட்டக்கூடாது என்பதை இதன் மூலமாக அறிவிக்கிறேன்.